வணக்கம். SIR யார் அந்த சார் அப்படின்னு நம்ம தமிழ்நாடு முழுவதும் பல நாள் கேள்வி கேட்டோம், விடை கிடைக்காத ஒரு சார் இருக்காரு. அந்த மாதிரியான சார் கிடையாது. இப்போ நம்ம பார்க்கறது நம்ம நாட்டு நலனுக்காக தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக நடத்தப்படக்கூடிய சார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது தேர்தல் ஆணையத்தின் மூலியமா நடத்தப்படக்கூடிய சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்த விஷயம்தான் இந்த SIR. இது ஏற்கனவே பீகார்ல சிறப்பா நடைபெற்று அதுல பல்வேறு போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். அதை தொடர்ந்து இப்ப பீகார்ல தேர்தல் அறிவிக்கப்பட்டு நடக்க போகுது. அதை ஒரு முன்னுதாரணமா எடுத்து இந்தியா முழுவதும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடங்கி இருக்கிறது. இது வந்து அரசியல் கட்சிகள் நடத்துற விஷயம் கிடையாது, தேர்தல் ஆணையம் நடத்துது. இருந்தாலும் எதிர்கட்சிகளா இருக்கக்கூடியவங்க இந்த சிறப்பு திருத்தத்தை எதிர்க்கிறாங்க. எதுக்கு எதிர்க்கிறாங்கன்றது அவங்களுக்குமே தெரியல. இது தேவைதான்றது அவங்களுக்கு புரிஞ்சாலுமே எதிர்க்கிறாங்க. அதுதான் உண்மை. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, நம்ம போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது இறந்து இருப்பாங்க, ஆனா வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து பெயர் இருந்துட்டே இருக்கும். அந்த பெயர்ல வேற யாராவது 18 வயசு நிரம்பாதவங்க ஓட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா வாக்காளர் பட்டியலில் பெயரே இல்லாதவங்க நான் தான் அந்த நபர்னு சொல்லி வாக்கு செலுத்த முடியும். இந்த மாதிரி பல்வேறு குளறுபடிகள் நம்ம வாக்காளர் பட்டியல்ல இருக்கு. ஒரே நபருக்கு ரெண்டு இடத்துல பெயர் பதிவாயிருக்கும், அப்படி இல்லைன்னா ரெண்டு மாநிலங்கள்ல பெயர் பதிவாயிருக்கும். இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் களையறதுக்காக, போலி வாக்குகளை நீக்கிறதுக்காக, இறந்தவர்களுடைய வாக்குகள் அந்த பெயர்களை நீக்குவதற்காக தான் இந்த சிறப்பு சீர்திருத்தம் நடக்குது. அதாவது தேர்தல் கமிஷன் மூலமாக பல்வேறு விளக்கங்கள் எப்படி செய்ய போறோம், என்னென்ன விஷயங்கள் இதுக்குள்ள வரும் அப்படின்ற விளக்கங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நானும் இந்த சிறப்பு விளக்கத்துல கலந்துகிட்ட அங்க நடந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இப்ப பகிர்ந்துக்கிறேன். அதுல வந்திருந்த அனைத்து கட்சிகளும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், போலி வாக்குகள் நிறைய இருக்குது, அதை நீக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்க. இறந்தவங்க நிறைய பேர் அதுல பதிவிலே இருக்காங்க, இறப்பு சர்டிபிகேட் கொடுத்தாலும் அவங்கள இன்னும் நீக்காமலே இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டை நம்ம கூட்டம் தொடங்கின உடனே எல்லா கட்சிகளுமே முன் வச்சாங்க. வந்திருந்த அதிகாரியும் எல்லாத்தையுமே பொறுமையா கேட்டுக்கிட்டாரு. அவரு சொன்ன ஒரே ஒரு விஷயங்கள் என்னன்னா, நம்ம கேட்ட எந்த குறையா இருந்தாலும் இந்த SIR மூலியமா நீங்குன்றதான் அவர் முன் வச்சுட்டே இருந்தாரு. ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் போலி வாக்காளர்கள் இருக்காங்கன்றத அவங்களையுமே ஏத்துக்கிறாங்க, அதை நீக்கணும்னு கோரிக்கையும் வைக்கிறாங்க. ஆனா அதுக்குண்டான திருத்தம் பண்ணி அதை நீக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் எடுத்ததுன்னா, இல்ல வானா எங்களுக்கு இந்த மாதிரியான சிறப்பு சீர்திருத்தம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அனைத்து கட்சிகளையும் கூட்டி தீர்மானம் எல்லாம் நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, பீகார்ல ஏற்கனவே சிறப்பு சீர்திருத்தம் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. அங்க இந்தி கூட்டணின்னு சொல்லுவோம்ல, ராகுல் காந்தி தலைமையிலான கூட்டணி, அதாவது திமுகவும் அதுல ஒரு அங்கமா இருக்குது. அவங்க எல்லாம் சேர்ந்து சொல்ற விஷயம் என்னன்னா, நிறைய வாக்காளர்களை நீக்கிட்டீங்க, போலி வாக்காளர்கள்னு சொல்லி நீக்கிட்டு உங்களுக்கு சாதகமான வாக்காளர்களை நீங்க வாக்காளர் பட்டியல்ல சேர்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்ற குற்றச்சாட்டை நிறைய வச்சாங்க, நீங்களும் பார்த்திருப்பீங்க. அவர் பிரச்சாரம் எல்லாம் கூட அது சம்பந்தமா செஞ்சாரு. கர்நாடகாவிலையும் நிறைய போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அவங்க மூலியமா ஜெயிச்சிட்டீங்கன்னு ஒரு முன்னுக்கு பின் முரணான ஒரு வாதத்தை வச்சுட்டே இருந்தாரு. நம்ம திருமாவளவன் அவர்கள் கூட ஒரே தொகுதியில 6000 போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்றாங்க. வேற ஒரு தொகுதியில 6000 போலி வாக்காளர்களை வச்சு நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்றாங்க. இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, ஒரு வாக்காளர் கூட என்னோட பெயர் பட்டியலில் இருந்து நீக்கிட்டாங்க, ஆனா நான் இந்தியாவோட குடியுரிமை பெற்ற வாக்கு செலுத்தக்கூடிய நபர்னு சொல்லிட்டு யாருமே முன் வந்தது கிடையாது. இவங்க 50,000 வாக்கு நீக்கிட்டாங்க, 1,00,000 வாக்கு நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு போலியான குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாரங்களை தேர்தல் ஆணையம் கேட்டுச்சு. யாரு அந்த மாதிரியான வாக்காளர்கள்னு சொல்லுங்க, அவங்கள பரிசீலனை பண்ணுவோம், விடுபட்டு இருந்தா சேர்த்துவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்களால ஒரு வாக்காளரை கூட கொண்டு போய் இவர் தான் விடுபட்ட நபர் அப்படின்னு சொல்லி அவங்களால நிரூபிக்க முடியல. ஒரு பொய்யான போலியான குற்றச்சாட்டை மட்டுமே வச்சாங்க. அதை தொடர்ந்து இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இந்தியா முழுவதும் இதை வந்து ஒரு திட்டமிட்டு பொய்யான ஒரு விஷயத்த பரப்புறாங்க. வாக்கு திருட்டு, இந்த மாதிரியான ஒரு ஜோடிக்கப்பட்ட வார்த்தைகள், அலங்கரிக்கப்பட்ட வார்த்தைகளை வச்சு பொய் பரப்பிட்டு வராங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு அனைத்து கட்சிகளையும் கூட்டி இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்காங்க. இது தேவையற்றது, நல்ல வாக்காளர்கள், சரியான வாக்காளர்களை நீங்க நீக்கிருவீங்க அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனா சரியான வாக்காளர்களை நீக்கிறதுக்கோ சேர்க்கறதுக்கோ கால அவகாசம் நிறைய நாள் கொடுத்திருக்காங்க. அந்த அவகாசத்துக்குள்ள நம்மளோட பெயர் விடுபடுத்தினா சேர்த்துக்கலாம், தவறுதலா இருந்தா சுட்டி காட்டி அதை நீக்கிக்கலாம். ஆனா அதன் மீது நம்பிக்கை இல்லாம போலி வாக்காளர்களை நீங்க உள்ள கொண்டு வந்துருவீங்க, உங்களுக்கு சாதகமான வாக்காளர்களை கொண்டு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமிட்ட பொய்யை பரப்பி வராங்க. இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் சேர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, போலி வாக்காளர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் நீக்கணும், இந்த வாக்காளர் பட்டியலை முறைப்படுத்தணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. சரி, அந்த எஸ்ஐஆர் மூலியமா இதெல்லாம் சரி செய்ய முடியும்னு சொன்னா, ஆனா எஸ்ஐஆர் எங்களுக்கு வேணாம், ஏன்னு தெரியல, நம்ம சார் யார் சார் யாருன்னு கேட்டு பயமுறுத்தினதுனாலயா இல்ல அவங்க பயந்தெடுத்தனாலயான்னு தெரியல, எஸ்ஐஆர்ன்ற பேர்ல வந்திருக்கிறதுனாலயான்னு தெரியல, எஸ்ஐஆர்னா எங்களுக்கு வேணாம், அதை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அனைத்து கட்சிகளையும் கூட்டி தீர்மானம் போட்டிருக்காங்க. அனைத்து கட்சின்னா அவங்க கூட்டணி கட்சிக்காரங்க எல்லாம் கூட்டி தீர்மானம் போட்டிருக்காங்க. பொதுவான ஒரு குற்றச்சாட்டுல இதை ஏன் வேணான்னு எதிர்க்கிறாங்க அப்படின்றத மக்களாகிய நீங்க தான் முடிவு பண்ணணும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம மக்கள் இதை புரிஞ்சு கொண்டு சரியான நேரத்துல நம்மளுடைய வாக்காளர் பட்டியல நம்ம பேர் பதிவாகிற மாதிரியான செயல்பாடுகளை நம்ம முன்னெடுக்கணும். நம்ம பெயர் இருக்குதான்றத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அதுல ஏதாவது விடுபட்டு இருந்தா, தவறுதலா ஏதாவது நடந்திருந்தா அதை நம்ம முறையிடுறதுக்கு உண்டான எல்லா வழிகளும் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில நம்ம முறையிட்டு அதையும் சரி செஞ்சுக்கலாம். அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதை தேர்தல் ஆணையம் 100% உறுதி அளிச்சிருக்காங்க. நன்றி.